லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நம்மகிட்ட ஹீட்டு வருமானு காங்கிரீட் வீட்டில் நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கான ஒரு பதிவு தான் நம்ம இந்த பதிவாக நம்ம ப கருதுகிறோம். அதனால தான் இந்த பதிவை நம்ம பதிவிடுறோம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டு இருந்துகிட்டே இருக்கும், இந்த காங்கிரீட் வீட்டில் ஹீட் இருக்குமா ஹீட் இருக்கும். நாம் அந்த ஹீட்டை குறைக்கணுன்ற வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய டைமு நிறைய முறை உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு முயற்சிகளை பண்ணி நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம் ஆஷா எஸ் சேனலில் கூட. இப்போ நிறைய பேர் அதை பார்க்காதனால கேட்குறாங்க. இப்போ திரும்பவும் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா AshaAbi சேனலில் அதனால நம்ம ஃபுல்லாக நம்ம பதிவிடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அதே ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு புதுமையான முயற்சியில் நம்ம பண்ணுறதா இருக்கிறோம். எப்படி நம்ம பண்ணுறோம், என்ன அதில் என்னென்ன இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோன்றது ஃபுல்லாக அந்த வீடியோ ஒன்று வழியில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காங்கிரீட் வீடுன்னு சொல்லி நம்ம போட்டுன்னு இருக்கோம். ஏன்னா சட்ரிங் முறை என்னமோ ஒரே முறை தான். இப்போ சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மண் பிளாக்கை தான் நம்ம சொல்லலான்னு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு ஹீட்டு வருமானு கேட்குறதுனால அவங்களுக்கு உங்களை மாதிரி தான் நானும் எப்படி நம்ம ஹீட்டை நம்ம குறைக்கணும், ஹீட்டை குறைச்சா நான் ஏன்னா உங்களை வரிசையில் தான் நானும் இருக்கேன். நான் ஒன்றும் பெரிய பெரிய ஆளெல்லாம் இல்லை, நானும் சாதாரண ஒரு மனிதன் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம உங் உங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் நானும் நினைக்கிறேன். நமக்கு ரேட்டு குறையணும், கொஞ்சம் ஹீட்டு குறையணும், நல்லா இருக்கணும் வீடு, கொஞ்சம் லைஃபும் நல்லா இருக்கணும், செ நமக்கு செலவும் குறையுது. அந்த மாதிரி வகையில் தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் நம்மளோட சேனலில் ஃபுல்லாக நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த காங்கிரீட்டு நம்ம என்ன ரேஷியோவில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அதே ரேஷியோவில் மண் பிளாக்கில் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதே நம்ம நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி ஜல்லி இன்றைக்கி நம்ம எம்சாண்டு மூணு தட்டு யூஸ் பண்ணுறோன்னா இதில் மண் பிளாக்கு வந்து ரெண்டு தட்டு எம்சாண்டு ஒரு தட்டு செம்மண் கலந்துக்கலாம். வேறு களிமண்ணெல்லாம் கலந்தால் அதில் உங்கள் குவாலிட்டி பிடிக்காது. முடிஞ்ச வரையும் செம்மண்ணாக இருக்கணும், மணல் கலந்த அந்த செம்மண் மாதிரி முறையில் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் மீ நல்ல உங்களுக்கு அந்த மண் பிளாக்குன்றது நல்ல ஒரு குவாலிட்டியில் பிடிக்கும். ஏன்னா களிமண் போட்டால் கண்டிப்பாக அதில் மிஷிங் ஆகி நல்லா ஒட்டாதுங்க, அது கட்டி கட்டியாக நின்று போயிடும். ஏன்னா அதனால் உங்களுக்கு இந்த மணல் கலந்த செம்மண் மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு இப்போ ரெண்டு தட்டு எம்சாண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நீங்கள் எடுக்கிற எந்த சின்ன தட்டில் எடுக்கிறீங்கன்னா அந்த சின்ன தட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு தட்டு ஃபுல்லாக சிமெண்ட்டு போட்டுக்கலாம். இப்போ மூணுக்கு ஒன்றுன்ற ரேஷியோவில் போட்டுக்கிட்டு நாலு தட்டு நீங்கள் சிப்ஸு ஜல்லி கலந்துக்கலாம். சிப்ஸு ஜல்லி கலந்துக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் நம்ம காங்கிரீட்டு மிக்சர் மிஷினில் போட்டு முறையாக கலக்கி அதையே இது ஊற்றுற இதையே செட்டுறீங்களே அதே இதுலேயே நம்ம ஊற்றிக்க முடியும். அப்படி ஊற்றுறதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஹீட்டு முழுமையாக நமக்கு உள்ளே கடத்தாது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நம்ம இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் நம்ம நிறைய நம்ம மிக்சிங் பண்ணிக்கலாம். பாரம்பரிய முறைப்படி பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு போடலாம், கடுக்கா தண்ணி ஊற வச்சு போடலாம், இந்த கருப்பட்டி தண்ணி. இப்போ ஒரு சுண்ணாம்பு ஒரு மிக்ஸ் மிக்சர் மிஷினில் ஒரு லோடு போடுறோன்னா ஒரு கிலோ சுண்ணாம்பு அள்ளி போட்டுக்குங்க. அந்த கருப்பட்டி தண்ணி ஒரு டப்பா அமௌண்ட் ஊற்றுங்க. இந்த கடுக்கா பொடி அதை ஊற வச்சதை அது ஒரு டப்பா அமௌண்ட் ஊற்றுங்க. பதனி கிடச்சா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பதனி அந்த பாரம்பரிய முறையில் படி அது கிடச்சதுன்னா அந்த சீசனில் அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம வீடு ஆரம்பிக்கிறோம், அதுக்கு பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அதையும் மிக்சிங் பண்ணி அந்த மண் பிளாக்லேயே ஊற்றிக்க முடியும். அப்படி ஊற்றுறதன் மூலிமா உங்களுக்கு உங்களுக்கு அந்த பாரம்பரிய முறைப்படியும் வீடு அமையும். நல்ல ஒரு உள்ளுக்குள்ளே நம்ம இருந்து சுவாசிக்கிறோம் அப்படின்ற வகையில் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நல்ல ஹீட்டுன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் முழுமையாக தடுக்கப்படும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறதுனால தான் நம்ம பதிவுகள் ஒவ்வொன்றும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படின்றதுனால தான் இன்னும் இது போல் தகவல்கள்லாம் நம்மளுடைய ஆஷா எஸ் AshaAbi ரெண்டு சேனல்லையுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு புதிய புதிய தகவல் எதாக இருந்தாலும் உங்களுக்கு முழுமையாக அந்த சேனல் வழியாக ஃபுல்லாக நம்ம கொடுப்போம். உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். யாருக்கோ ஒரு வீடு அமைக்க முடியாதவங்க கூட அவங்க அமைச்சிக்கணும். இப்போ யாராச்சும் எடுத்தது ஒரு சாதாரண தொழிலாளி கூட வந்து நம்மக்கிட்ட கற்றுக்கிறோன்னா தாராளமாக சப்போர்ட் பண்ணுறோம். நான் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மிஷினரி வாங்கி ஒரு மிஷினரி வாங்கி அதில் கல்லடிக்கிற மிஷினரி போடணும் அந்த மாதிரி நானெல்லாம் உண்மையிலே நான் கூட யோசனை ஒரு டைமில் ஃபஸ்ட்டில் பண்ணேன். ஏதோ ஒரு ஆலோ பிளாக் அடிக்கிற மிஷின் கூட போட்டுக்கலாமான்னு போய் கேட்டால் நம்மளால் அதுக்கு சக்தி இல்லை, வாங்குறதுக்கு சக்தி இல்லை. நம்ம இருந்தால் தானே வாங்குறதுக்கு, நம்மகிட்டே இல்லையே, நம்ம எங்கே போய் வாங்குறது? அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஏழ்மையாக நம்ம ஏழ்மையான முறையிலே இருந்ததுனால தான் இந்த ஏழ்மையாக நமக்கு யோசிக்கவே வந்துருச்சு. கம்மியாக எப்படின்னா நம்ம யோசித்து யோசித்து நானும் நிறைய முறை ஃபெயிலர் ஆகிட்டேன். நாளடைவில் அப்படியே ஃபுல்லாக அது எல்லா மைனஸையும் ப்ளஸ்ஸாக மாற்றி உங்களுக்கு ஒரு ஒரு தெளிவாக நான் இன்றைக்கி கொண்டு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு ரைட்டு இதுதான், இது இதுக்கு ஃபார்முலா இப்படி தான் அப்படின்ற அந்த ஒரு ஒரு ஸ்டடியாக வந்து இன்றைக்கி நிற்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா யா நம்மளோட வீடு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அதில் ஏகப்பட்ட தப்பு பண்ணிட்டேன். அப்படியே ஒன்று ரெண்டு செய்யும்போது ஒவ்வொரு வேலையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் செய்யணும் இப்படி தான் செய்யணுன்றதை நல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃபுல்லாக உங்களுக்கு உங்களுக்கு சேனலுக்கு நான் வரேன்னா அத்தனையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டதுனால என்னால் செய்ய முடியும் அப்படின்றதுனால தான் உங்ககிட்ட நம்ம எல்லாமே பதிவு விடுறோம். இல்லை நம்ம சொல்லிட்டு மட்டும் வீடியோக்கோசரம் மட்டும் சொல்லிட்டு மட்டும் போகக்கூடிய ஆள் இல்லை. நம்ம நம்ம நமக்கு ஒருத்தர் முயற்சி பண்ணுறாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம நம்ம அவங்கள சப்போர்ட் சப்போர்ட்டிவாக வந்துட்டு போகலாமே. நம்ம பெரிய அளவில் சம்பாதிக்கலாம்னாலும் ஓரளவுக்கு நமக்கு நம்ம அன்னன்னைக்கு நம்ம கூலி கிடைக்குதா, கூலியோட ஒரு பத்தஞ்சு கிடைக்குதா, ரைட்டு போதும். வேறு ஒன்றும் நமக்கு பெரிய ஆசை இல்லை. எவ்வளோ சம்பாதிச்சாலும் எங்கே எடுத்துகிட்டு போக முடியும்? கடைசியில் போகும்போது ஒன்று கூட எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம பசங்களுக்கு ஒரு கடை இல்லாத அதை வச்சுட்டு போகணும், ஒரு வீடு ஒன்று நிம்மதியாக வச்சுட்டு போயிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு கோடி கோடியாக சம்பாதிக்கணும். ஏன்னா அவன் சம்பாரிச்சு பாப்பில், அது அவருக்கு படிக்கிறாப்புல படிக்க வச்சுட்டா நல்ல ஒரு அளவுக்கு பெரிய ஆளாக்கி விட்டா அதுக்கு மேலே அவர் சம்பாதிக்க, இப்போ நம்ம சம்பாதிக்கலையா, அது மாதிரி தான் நம்மளோட பிள்ளைங்களும் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நேரம் காலம் வரும்போது அவங்களும் சம்பாரிச்சுப்பாங்க. அவங்களோட கை அவங்களோட தேவைகளை அவங்களே பூர்த்தி பண்ணி. ஏன்னா நம்ம நான் தான் நான் என்ன நினைக்கிறேன், நான் இருக்கிற மட்டும் எப்படியும் என் பையனுக்கு ஓரளவுக்கு நல்லா படிக்க வச்சு ஒரு உன்னை நீ சம்பாரி, எனக்கு தரலனாலும் பரவாயில்ல, உன்னோட தேவையை நீ பூர்த்தி பண்ணிக்க அப்படின்றதான் நான் சொல்லுவேன். இப்போ அதனால தான் நம்ம ஒவ்வொரு முறை இந்த சேனல் வழியாக பார்த்தீங்கன்னா எவ் எவ்வளோ குறைச்சி பண்ண முடியுமோ எல்லாத்துக்கும் ஒரு தரமான வீடை பண்ணணும், ஒரு கம்மி ரேட்டில் பண்ணணும், ஆனால் உறுதியாகவும் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொல்லியிருப்போம், ரொம்ப நேரம் வேறு டாப்பிக்கில் போயிட்டேன். ஆனால் மோல்டு மட்டும்தான் இது. என்ன நாலு சட்டரிங்கு, நாலு சட்டரிங் பாக்ஸ், நாலு செட்டு சட்டரிங்கு உங்களுக்கு அதெல்லாம் ரெண்டு பாக்ஸு, சின்ன பாக்ஸ் ரெண்டு, பெரிய பாக்ஸு ஏழு அடி பாக்ஸ் ரெண்டு இருந்தால் போதும். ஒரு தொழிலுக்கு ஒரு மிக்சர் மிஷினு ஏதாவது ஒரு செகண்ட் ஹேண்டில் இருந்தால் கூட போதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக செய்ய முடியும். நானும் அப்படி தான் என்னோடய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்து இன்றைக்கி நிறைய வீடுகள் நம்ம முயற்சி பண்ணி ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நிறைய பேசிகிட்ருக்கோம். இப்போ நம்ம என்றைக்குமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கிறது ஆண்டவன் மே மேலே ஒருத்தன் அவன் கையில் இருக்குது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு கொள்கையை வச்சு நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பயணித்து வந்துகிட்ருக்கோம். ஃபுல்லாக உங்களுக்கு அந்த போல் மண் பிளாக்கு வீடு காங்கிரீட்டில் பண்ணி மண் பிளாக் வேணாலும் பண்ணிக்கலாம். முயற்சிகள் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சின்ன வீடு முடியாதவங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் நான் உங்கள் கம்மி பட்ஜெட்லேயே வந்து நான் பண்ணித்தரேன். நீங்கள் இதில் நான் ரேட்டை சொன்னேன்னா இன்னும் ஏற்கனவே ரேட்டை சொல்லும்போது நிறைய பேர்த்துக்கு, ஏன்னா நான் பண்ணி தரேன், வீடு கட்ட முடியாதுன்றவங்களுக்கு தரமான முறையில் ஒரு சிம்பிளாக நான் பண்ணித்தரேன். இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் வச்சு கூட யாராச்சும் விருப்பப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நானே வந்து பண்ணி கொடுக்குறேன். வீடியோ ஃபுல்லாக ரொம்ப நேரம் பேசிட்டோம். ஏன்னா வீடியோ உங்களுக்கு இந்த மாடல் வீடியோ கூட இங்கே ஃபுல்லாக காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.